வணக்கம். 10ஆம் வகுப்பு 2025 அரசு பொதுத் தேர்வு தமிழ் வினாத்தாள் மற்றும் அதற்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பரை பார்த்துருங்க. கொஸ்டின் பேப்பர் வந்து 5 பகுதிகளை கொண்டது. முதல் பகுதி வந்து 15 ஒரு மதிப்பெண் வினாக்கள் இருக்கும். இந்த வினாக்களை நம்ம பார்த்ததுக்கப்புறம் 5 பகுதிகளுக்குமான எல்லா கேள்விக்குமான விடைகளையும் நான் வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஸோ இரண்டாவது பகுதி பார்த்திங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள். இதில் வந்து 4 + ஒரு 5 மொத்தம் வந்து 18 மார்க்குக்கான 2 மார்க் கொஷின்ஸ் இருக்கும். அடுத்து மூன்றாவது பகுதியில் பார்த்திங்கன்னா 3 மார்க் கேள்வி. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 + 2 மொத்தம் 4 கேள்வி இருக்கும். 4 6 கேள்வி இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான்காவது பகுதியில் வந்து 5 மார்க் கொஷின்ஸ். இதில் 5 கொஷின் நம்ம ஆன்சர் பண்ணணும். அடுத்து ஐந்தாவது பகுதியில் 8 மதிப்பெண் வினாக்கள். அதில் 3 கேள்விக்கு நம்ம வந்து ஆன்சர் பண்ணணும். ஸோ நம்ம இந்த வீடியோவில் இப்போ கொஷின் பேப்பரை முடிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு கேள்விக்குமான விடைகளை வந்து நம்ம இதில் பார்க்கலாம். ஸோ எல்லாருமே ரொம்ப ஈஸியான கொஷின்ஸ். இந்த பப்ளிக் வந்து ஆல்ரெடி என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்களோ அதே கொஷின்ஸ் தான் திரும்ப ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அதனால் ஈஸியாக வந்து நீங்கள் 80+ வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். ஸோ ரொம்ப அருமையாக இருந்தது. ஒரு மதிப்பெண் வினாக்கள். முதல் கேள்விக்கு விடை வந்து பார்த்திங்கன்னா இன்மையிலும் விருந்து. ரெண்டாவது கேள்வி நடித்தல் நடிப்பு. மூன்றாவது கேள்வி வாய்மையே மழைநீராகி அது உருவகம். 4 வெண்பா வந்து செப்பல் ஓசை உடையது. 5 வந்து வலிமையை நிலைநாட்டுதல். ஆறாவது கேள்வி காய்ந்த இலையும் காய்ந்த தொகையும் எப்பவும் கேட்குற கொஷின் சருகும் சண்டும் தான். 7 கருணையன் எலிசபெத்துக்காக. 8 வினைத்தொகை. ஒன்பதாவது கேள்வி தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. 10 பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். 11வது கேள்வி 3 நாள். 12 பரிபாடல், அதாவது செய்யுள் கொடுத்துருப்பாங்க. செய்யுளில் 12, 13, 14, 15 கேள்விகளுக்கான விடைகள் இருக்கும். 13வது கேள்வி பாடல் இடம்பெற்றுள்ள அடிமோனை வந்து உரு அரி உந்துவழி. 14 ஊழ் ஊழ் அடுக்கு தொடர். 15 கீரந்தையார். இப்போ செகண்ட் பார்ட்டில் 2 மார்க் கொஷின்ஸ். விருந்தினரை மகிழ்வித்து கூறும் முகமன் சொற்களை எழுதுக. வாருங்கள் ஐயா, வணக்கம், அமருங்கள், நலமாக இருக்கிறீர்களா? அடுத்து 17வது கேள்வி. இதில் பார்த்தீங்கன்னா எது உதவுகிறது, யார் கொடுப்பவன். 18 பாசவர்ண வெற்றிலை விற்பவர், வாசவர் நறுமணப் பொருட்களை விற்பவர், பல்நின விலையினர் பல்வகை இறைச்சிகளை விலை கூறி விற்பவர், உமணர் உப்பு விற்பவர். ரொம்ப ஈஸியான கொஷின். 19 வந்து பிறருக்கு உதவி செய்யாததால் ஒருவரால் விரும்பப்படாததால் நச்சுப்படாதவன். 20வது கேள்வி அவயம். அவயம்னா அறம் கூறும் மன்றங்கள் அரசின் ஆட்சிக்கு துணை பண்ணுறீங்கன்னா அறம் அறம் கண்ட அரி நெறிமான் அவயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸியான கொஷின்.
21 பொருள்னு முடிகிற குறள். பொருளல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லதில்லை பொருள். 22வது கேள்வி, மின் விளக்கின் சொடுக்கி எந்த பக்கம் இருக்கிறது? அரியாவினா. இதோ இருக்கிறதே சுட்டு விடை. சொடுக்கியை போட்டாலும் வெளிச்சம் வரவில்லையே ஐயவினா. 23 உண்டவர் தேடி படித்தவர் வினையாளனின் பெயராக மாற்றினா முடிஞ்சது, அவ்வளோதான். 24 கிளர் பகுதி இத்து சந்தி இந்தானது விகாரம் இத்து இறந்த கால இடைநிலை ஆ பெயரெச்ச விகுதி. 25 கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னால் செவ்விலக்கியம், எம்பலம்ன்றது சின்னம். இவ்வளோதான் கலைச்சொற்கள். ரொம்ப ஈஸியான கேள்வி, அடிக்கடி கேட்டிருக்க கேள்வி தான் வந்திருக்கு. அடுத்து 26 கண்ணும் கருத்துமாய் கவனமுடன் படித்தால் முதல் மதிப்பெண் பெறலாம். அள்ளி இறைத்தல், பணத்தை கணக்கு பார்க்காமல் அள்ளி இறைத்தால் விரைவில் வறுமை நிலை அடைவாய். 27 தீவக வணிகனுடைய வகைகள். முதல்நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம். 28 முதல் கேள்விக்கு விண்மீன், ரெண்டாவது கேள்விக்கு காடு. ரொம்ப ஈஸியான கொஷின்ஸ். பெரும்பாலும் கேள்விகள் குருவினா எல்லாமே முதல் கேள்வியாக தான் கேட்டிருக்காங்க. 29 மனிதர்களின் மூளையை போன்ற செயற்கை நுண்ணறிவு கொண்ட கணினியின் மென்பொருள் எதிர்கால தொழில்நுட்பம் பற்றி இந்த தலைப்பில் எழுதணும், அவ்வளோதான். 30வது கேள்வி உரைப்பத்தியை படித்து விடை எழுதுறது. முதல் கேள்விக்கு ம.பொ.சி, இரண்டாவது கேள்வி சிலப்பதிகாரம், 3 திருக்குறள் கம்பராமாயணம். 31 சோலை காற்றுக்கும் மின்விசிறி காற்றுக்கும் பேசிக்கொள்வது போல ஒரு உரையாடல் அமைக்கணும். ரொம்ப ஈஸியானது. 32 மாளாத காதல் நோயாளன் போல. இதில் பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து நமக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம நோயாளி அவர் மீது வந்து அன்பு தான் காட்டுவார், கோவப்பட மாட்டார். 33 வாளி தண்ணீர் சாயக்கோலை கந்தை துணி கட்டை தூரிகை. இதை வச்சு ஒரு பத்தி அமைக்கணும். எப்படி எழுதினாலும் மார்க் உண்டு இந்த கொஷினுக்கு. 34 மனப்பாட பாடல், வெய்யோன் ஒளின்ற தொடங்குகிற பாடல் 4 லைனு. அடுத்து அன்னை மொழிய பாடல், அதுவும் 4 லைன் எழுதினா போதும் மண்ணுலக பேரரசு வரைக்கும். 35வது கேள்வி, அவந்தி நாட்டு மன்னன் மருத நாட்டு மன்னனும் போர் புரிந்த நாட்டை கைப்பற்ற நினைக்கிறான். அப்போர் நிகழ்வை புறப்பொருள் வெண்பாமலை கூறும் இலக்கணத்தின் வழி விளக்குக. 36வது கேள்வி, அணி. குரட்பாவில் வந்திருக்க அணி வந்து நிரல் நிறை அணி. 37 அழகிட்டு வாய்ப்பாடு செய்யணும். இதுக்கு சீர் அமைச்சிங்கன்னா 1 மார்க்கு, அசைக்கு 1 மார்க்கு, வாய்ப்பாட்டுக்கு 1 மார்க். ஈஸியாக 3 மார்க் வந்து நீங்கள் வாங்கிடலாம். 38 கூத்தனை கூத்தன் ஆற்றுப்படுத்துதலை கூத்தாற்றுப்படை எவ்வாறு காட்டிருக்கிறது? ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின், அடிக்கடி கேட்குற 5 மார்க் கொஷின் இது.
அடுத்து வள்ளுவம் சிறந்த அமைச்சருக்கு கூறிய இலக்கணங்கள் நமக்கும் பொருந்துவதை குறள் வழி விளக்குக. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். அடுத்து 39இல் ஆ வந்து பல்பொருள் அங்காடி ஒன்றில் வந்து எக்ஸ்பைரி டேட்டு முடிஞ்ச ஒரு பொருளை வாங்கியிருக்கீங்க. அதுக்கு வந்து உணவு பாதுகாப்புத்துறை ஆணையர்கிட்ட ஒரு லெட்டரு கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ஈஸியாக ஓனாக எழுதிடலாம். அடுத்து அதில் ஆ கொஷின் வந்து கலை திருவிழாவில் மாநில அளவில் நடைபெற்ற நடனப் போட்டியில் உன்னுடைய நண்பன் வந்து வெற்றி பெற்றிருக்காரு, அதுக்காக நீங்கள் பாராட்டி ஒரு கடிதம் எழுதுறீங்க. ரொம்ப ஈஸியானது தான். அடுத்து 40வது கேள்வி, காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக. படத்தை பார்த்தீங்கன்னா மாட்டிற்கு மூக்கணாங்கயிறு போடும் மானிட பிறவிகளே, இதோ உனக்கு மூக்கணாங்கயிறு போட வந்து விட்டான் திறன் பேசி நாயகன். இந்த படம் வந்து அடிக்கடி கேட்குற கொஷின். அடுத்து 41 வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் உறுப்பினர் சேர உறுப்பினர் படிவம் வந்து ஃபில் பண்ணுறது தான். அடுத்து 42 இன்சொற்களை பேசினால் ஏற்படும் நன்மைகள் ஒரு 5 எழுதுனா போதும். அடுத்து இருக்கிறது 42இல் மொழிபெயர்க்க இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்க, அதுக்கு நம்ம தமிழ் டிரான்ஸ்லேஷன் பண்ணலாம். கரெக்டாக பண்ணால் மேக்ஸிமம் 5 மார்க்ஸ் வந்து வாங்கிடலாம். அடுத்த கேள்வி, அது வந்து செவி மாற்றுத்திறனாளர்களுக்கான மாற்று வினா. அது பத்தியை படித்து ஈஸியாக வந்து வினா எழுதிடலாம், ஆன்சர் எழுதிடலாம். அடுத்து 43இல் ஆ, இது வந்து 8 மதிப்பெண் வினாக்கள். போராட்ட கலைஞர் பற்றியது. போராட்ட கலைஞர், பேச்சு கலைஞர், நாடக கலைஞர், திரைக்கலைஞர், இயற்றமிழ் கலைஞர் ஆகிய தலைப்புகளை கொண்டு பன்முக கலைஞர் என்ற தலைப்பில் வந்து விவரித்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது கலைஞரை பற்றி எழுதுறது. அடுத்து 43இல் ஆ வந்து தமிழின் சொல்வளம் பற்றியும் புதிய சொல்லாக்கத்திற்கான தேவை குறித்தும் தமிழ் மன்றத்தில் பேசுவதற்கான உரை குறிப்புகளை எழுதுக. ஸோ அந்த தலைப்புகள் பார்த்துக்கோங்க, ரொம்ப ஈஸியான கொஷின் தான். அடுத்து 44இல் ஆ கொஷின், எப்போவுமே கேட்குற கொஷின். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகழும் கற்கை நன்றே. இது வெற்றி வேற்கை பாடல் வருது. என்னென்ன தலைப்பில் எழுதணும்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியான கொஷின், அடிக்கடி கேட்குற கொஷின். அடுத்து நம்ம பார்க்குறது 44இல் ஆ கொஷின், கடின உழைப்பாளர், சிறப்பு மிக்கவர், போற்றத்தக்கவர். இந்த தலைப்பில் வந்து பெண்கள் தொடர்பான செய்திகளை வந்து விவரித்து எழுத சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒவ்வொரு எக்ஸாம்பிள் இருக்குது, அவங்கள பற்றி எழுதுனா போதுமானது. அடுத்து 45இல் ஆ கொஷின், குறிப்புகளை பயன்படுத்தி நீங்கள் சென்று வந்த பொருட்காட்சியை பற்றி எழுத சொல்கிறாங்க. அதுக்கான குறிப்பு சட்டமும் அவங்களே கொடுத்துட்டாங்க. முன்னுரை, நுழைவாயில், புத்தக வேளாண்மை, கேளிக்கை, போக்குவரத்து அரங்குகள், பொழுதுபோக்கு அமைவிடங்கள், உணவுக்கூடங்கள், முடிவுரை. இதை வச்சு நீங்கள் போயிட்டு வந்த பொருட்காட்சியை பற்றி எழுதிட்டா ஈஸியாக வந்து 8 மார்க் வந்து வாங்கலாம். அடுத்த கேள்வி, குறிப்புகளை பயன்படுத்தி விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும் என்ற தலைப்பில் கட்டுரை எழுத. இது எப்போவுமே கேட்குற கொஷின், இதை நீங்கள் கண்டிப்பாக எழுதியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ முன்னுரை, பிறப்பு, கல்வி, விண்வெளி ஆர்வம், சாதனைகள், முடிவுரை பற்றி எழுதுனீங்க. Right, thank you.